வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது சந்திக்க இருப்பது ரிதன்யாவுடைய சித்தப்பா, அவருடைய அப்பா அண்ணாதுரையுடைய சொந்த தம்பி பூபதி அவர்களை சந்திக்க இருக்கிறோம். அவர்தான் நமக்கு இந்த rithanya வழக்கில் ஆரம்பம் முதல் நேற்று வரைக்குமான எல்லா சங்கதிகளையும் சொன்னவர். இதுவரை நாம் அவரை நேரடியாக பேட்டி எடுக்கவில்லை. இருந்தாலும் கூட இந்த rithanya Kavin திருமணத்தை ஆரம்பம் முதல் இறுதி வரை எப்படி கொண்டு வந்தாங்க என்ன அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் முழுமையாக தெரிஞ்ச ஒருத்தராக இருக்கார். இவர்கிட்ட இருக்கிற தகவல்கள் எல்லாமே இதுவரைக்கும் பெரும்பாலும் மீடியாக்கள் வெளிவிடாத ஒரு தகவல்கள் தான். அப்படிப்பட்ட தகவல்களை ஒரு கோர்வையாக முழுக்க நம்பகத்தன்மையான விஷயங்களை என்ன நடந்ததோ அதை அப்படியே பகிர்ந்துக்கிறதுக்காக அவர் இப்போ நேரடியாக பேட்டி காண்றோம். வணக்கங்க.
வணக்கம்.
இப்போது இந்த விஷயத்தில் பெரிய அளவில் அரசியல் விளையாடுது, பெரிய அளவில் எதிர் வேலைகளும் நடந்துகிட்ருக்கு இந்த பொண்ணுக்கு எதிராக அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஒரு உள்ளுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி இதுக்கு முழுக்க அரசியல் சூத்திரம் போட்டு கொடுத்ததே நீங்கள் தான் சொல்கிறாங்களே, அது எப்படி?
ஆமாங்க, நான் வந்து ஏடிஎம்கே கட்சியில் அவினாசி தெற்கொன்றிய பொறுப்பாளராக இருக்கிறேங்க. அம்மா பேரவை தலைவராக இருக்கிறேன்.
ம்
ஒரு 10 பஞ்சாயத்துக்கு அதில் பொறுப்புங்க.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் ஓட்டு, 1.5 லட்சம் ஓட்டுக்கு பொறுப்பாளராக இருக்கிறேன்.
ஓ, அதனால தான் நீங்கள் முதன் முறையே எடப்பாடி கிட்ட போனது. ஓ,
ஆமாங்க, அதை பார்த்தேங்க. அதனால நேராக அப்புறம் அவரை கூப்பிட்டு கேட்டால் வந்து நேராக வாங்கினாங்க.
இப்போ அதிமுக தவிர வேற என்ன பொறுப்புகளை, நிறைய பொறுப்புகள் நீங்கள் இருக்கிறீங்களா?
ஆமாங்க, அவினாசி திருப்பூர் மாவட்ட ஹோட்டல் அசோசியேஷனுக்கு செயற்குழு உறுப்பினருங்க.
திருப்பூர் மாவட்டத்துக்கு, திருப்பூர் நகரம்.
திருப்பூர் மாவட்டத்துக்கு ஹோட்டல் அசோசியேஷன் செயற்குழு மொத்தம் 12 பேருங்க.
ம், சரிங்க.
அதில் வந்து அவினாசி இது சட்டமன்ற தொகுதிக்கு நான் ஒருத்தன் தானுங்க.
ஓஹோ, சரி.
அதுங்க அவினாசி ஹோட்டல் அசோசியேஷனுக்கு தலைவருங்க.
ம்.
அது இப்போ 2 நாள் தான் ஆச்சுங்க தேர்ந்தெடுத்து.
ஓஹோ
பதவியேற்பே வர 8ஆம் தேதி பதவியேற்கிறோம். அது 2 நாள் தான் ஆச்சுங்க. அதுவோ ஆட்டோ வேன் ஸ்டாண்டுக்கு தலைவராக இருக்கிறேங்க. அது 10 வருஷமாக இருக்கிறேங்க.
ஓஹோ ஓஹோ.
இந்த மாதிரி 4-5 பொறுப்பு இருக்கிறேங்க.
4-5 பொறுப்பு. அப்புறம் அதே என்ன இந்த ஜேசிபி, அது எப்படி ஜேசிபி வச்சுருக்கிறீங்களா?
ஜேசிபி டிப்பர், அதுக்கு வந்து ஜேசிபி டிப்பர்லாம் பெரிய பையனுக்கு அதான் தொழிலுங்க.
ம்.
அதுலேயும் பொறுப்பில் இருக்கிறேங்க.
ஓ ஓ. இப்போ நீங்கள் ஒன்றும் சாதாரண ஆளுகளை பழச எப்படி இந்த ஹோட்டல் தொழிலுக்கு எப்படி வந்தீங்க?
ஹோட்டல் தொழில் வந்துங்க நம்ம அப்பாரை வச்சதுங்க.
ம்.
அப்பாவோட அப்பா வச்சதுங்க.
அப்பாரு என்ன தாத்தா?
ஆமாங்க, அப்பாவோட அப்பாங்க அம்மா 2 பேரும் வச்சதுங்க.
ம். சரி.
1954ன்னு நினைக்க அந்த தேதி, துல்லியமான தேதி இருக்குது.
ம் ம். சரி சரி.
எந்த அன்னைக்கு ஓப்பன் ஆன தேதின்னு தேதியை வச்சுருக்குறோம்.
ம் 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 ம்.
நம்ம போர்ட்லேயே போட்டிருக்கிறாரு. அந்த தேதி உங்களுக்கு தர்றோம், சொல்கிறோம்.
அப்பாவோட அப்பா அம்மா அம்மாவும் முதல்ல அவினாசி சந்தைக்கடை ஓப்பனிங் அந்த அன்னைக்கு நம்ம ஹோட்டல் ஓப்பனிங்.
சரி. ஓ, சந்தை ஆரம்பித்த போது உங்களுக்கு ஹோட்டல் ஓப்பன்.
அந்த அன்னைக்கு ஓப்பனிங்.
ஓ, சரி சரி.
சந்தைக்கடையும் எங்கள் கடையும் ஒரே நாள் ஓப்பன்.
சந்தையான ரொம்ப காலமாக இருக்குது. ம், சரி.
ஆமாங்க, சந்தைக்கடை ஓப்பன் அன்னைக்கு நம்ம ஹோட்டல் ஓப்பனுங்க. அப்போ வந்து இந்த குழம்புக்கு இங்கே பக்கத்தில் அதுக்கு குப்பை வழிக்கு இது மண் வழிக்கு போவாங்க தோட்டம் மாட்டு வண்டியில்.
ம் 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 ம்
அதுக்காக மாட்டு வண்டி வந்து குளம் வச்சு இங்கே பக்கத்தில் டீ கடையும் எதுலேயும் சொல்லி போட்டு டீ கடையும் டீயும் போண்டாமும் அங்கே ஆத்தா அப்பா அந்த காலத்தில் அந்த சிம்பு வச்சுங்க தட்டச்சட்டியில் மண்ணு சட்டியில் குச்சி குச்சி வச்சு அதில் இட்லி போட்டு அதில் இட்லி சுடுவாங்க.
ம் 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 இந்த அந்த குச்சி வச்சு புட்டுக்கோல்பாங்க.
அப்போ எனக்கு நினைவு தெரிஞ்சு சுட்டுருக்காங்க.
ஓஹோ ஓஹோ, சரி.
ஆத்தா தான் சுடுவாங்க. தக்காளியும் கத்திரிக்காயும் போட்டு கிடஞ்சி சட்னி இதுதான் போடுவாங்க.
பஜ்ஜி அந்த அந்த இது. ம்.
காமராஜர் வந்து அவினாசியில் நம்ம கோட்டப்பூர் சொசைட்டி, நம்ம கடை பக்கத்தில் சொசைட்டிங்க.
சரி.
அந்த சொசைட்டி அடிக்கல் நாட்டு விழாக்கு வந்து நம்ம கடையில் வந்து சாப்பிட்டு போய்க்கிறார் காமராஜர்.
ஓஹோ, எது போட்டாலும் இல்லை.
காமராஜர் அது அந்த சொசைட்டியில் அது இருக்குது, ஃபோட்டோ இருக்குன்னா எடுத்து கொடுக்குறேன்னா இது வரைக்கும் எடுத்து கொடுக்கல.
ஓ சரி, காமராஜரே வந்திருக்காரு.
ஆனால் காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போது அடிக்கல் நாட்டிட்டு அந்த மடையில் சாப்பிட்ருக்காரு.
சரி, அண்ணா உணவகம்னு பேர் எப்படி வந்து?
அது வந்துங்க எங்கள் அப்பா வந்து தீவிர டிஎம்கே பக்தர்.
ம்.
அதனால் வந்து அண்ணாதுரைக்கு அவர் இருக்கனால தான் எங்கள் அண்ணன் பேரே அண்ணாதுரை,
ஓ, அதனால தான் உங்கள் அண்ணனுக்கு அண்ணாதுரைன்னு பேர்.
அண்ணாதுரைன்னு பேர் வச்சாருங்க. எங்கள் பேர் அண்ணா தேநீரகம்னு வச்சுருந்தார். டீ கடையினால் அண்ணா தேநீரகம்னு பேர் வச்சார்.
ஓஹோ. ம்
அதை வந்து இப்போ நான் அண்ணா உணவகம்னு மாற்றிட்டேங்க.
ம்.
அது அப்பா வச்ச பேர்.
சரி, அப்பாவே அண்ணாதிமுக கொண்டாரா இல்லை உங்கள் காலத்தில் தான் நீங்கள் அண்ணாதிமுக?
இல்லைங்க, அப்பா வந்து டிஎம்கேல இருக்கார்.
ம்.
நான் நம்ம போல போக்கில் எம்ஜிஆரோட விசுவாசியாகி அப்படி அம்மாவோட விசுவாசியாகி அவங்க கூட பயணிச்சுட்டு இருக்கிறேன்.
எத்தனை பேர் நீங்கள் அண்ணன் தம்பி?
நாங்கள் அண்ணன் தம்பி மொத்தம் 3 பேருங்க.
சரி.
முதல்ல அண்ணா துரைங்க, ரெண்டாவது நான் பூபதி, மூணாவது வாசுதேவன் சொல்லிட்டு தம்பி.
ம் ம்
3 பேருங்க. அண்ணனுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், எனக்கு 2 பையன், தம்பிக்கு ஒரு பொண்ணு ஒரு பையனுங்க.
ம் ம். அதில் மூத்த பொண்ணு இருக்கிறதுல மூத்தது என்ன?
மூத்த எங்கள் 3 அவங்க சித்தப்பா, அவங்க எங்கள் அப்பாவோட தம்பி ஒருத்தர் இருக்கார். அவர் ஆசிரியர் வந்து பணி ஓய்வு பெற்றிருக்காரு.
ம் ம் ம்.
அவருக்கு 2 பசங்க. மொத்தம் நாங்கள் 5 பேர் அண்ணா தம்பிங்க. அதில் வந்து முதல் புள்ள வந்து rithanya.
ஓ ஓ,
எங்களுக்கு 5 குடும்பத்துக்கு 5 பேர்த்துக்கு அண்ணன் தம்பிக்கு ஒரே புள்ள, முதல் முதல் புள்ள வந்து rithanya.
சரி சரி.
அதனால் ரொம்ப பாசமாக இருந்த பிள்ளைங்க.
இல்லை, இப்போ உங்களை பார்த்தா பொதுவாக அவங்க என்னங்கிறாங்கன்னா, இப்போ கவின் குடும்பத்தோட ஒப்பிடும்போது இவங்க அவ்வளோ ஒன்றும் வசதி இல்லை, ரொம்ப பெரிய இடம்னு பார்த்தா அந்த பொண்ணை கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டாங்க, இவங்க ஒன்றும் பெருசாக அப்படி இல்லைங்கிற.
ம் ம்
ஆனால் பார்த்தா நீங்கள் பெரிய ஹோட்டலாகவும் பெரிய இதாக தான் இருக்கிறீங்க.
வெளியில் பார்த்த இப்போ வெளித்தோற்றத்துக்கு அப்படி இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ அப்படி.
அவங்க வந்து வேறு எந்த வேலையும் இல்லாமல் காலையில் தூங்கி எழுந்திரிச்சு ஒரு பேண்ட் ஷர்ட் அயன் பண்ணி எடுத்து போட்டு அப்படியே மேலோக்கா போட்டு போயிட்டு வந்து அவங்க அப்படிங்காங்க. ஒரு 3 லட்சம் 4 லட்சம் வாடகை வருது அவங்களுக்கு, அவ்வளோதான் ஒழியங்க.
ம் ம்.
தோட்டங்காடெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது.
ஓஹோ. ரிதன்யாவுக்கு வந்து மாப்பிள்ளை வந்ததே உங்கள் மூலமாக தான் வந்ததுன்ட்டு சொன்னாங்க. அந்த அந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாங்க முதல் வந்து இப்போது கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடியே ஜாதகம் வந்து வேறு புரோக்கர் மூலிமா போயிருக்குதுங்க.
எப்படி வந்தாங்க? சரி.
போய் அண்ணனும் பார்த்துட்டாங்க, அவங்களும் பார்த்துட்டாங்க.
ம்.
ரெண்டு பேர் விசாரணை வளையத்தில் இருந்திருக்காங்க.
ம்.
இவங்களும் எங்களை பற்றி விசாரிச்சுக்கிறாங்க, எங்கள் அண்ணன் கூப்பிட்டு அவங்கள பற்றி விசாரித்து ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாமல் சூழ்நிலையில் இருந்தாங்க.
ம்.
அப்புறம் இவங்க கிட்டத்தட்ட எனக்கு 10, 12, 18 வருஷமாக பழக்கம் கவின் குடும்பம்.
யாருங்க? சரி.
அப்புறம் இங்கே தான் இடம் வாங்கி வீடு கட்டி இப்போ 2 வருஷமாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. வேலை நடந்துட்டுருக்கு.
சரி.
டெய்லி ஒரு வேலைனாலும் நம்மகிட்ட வந்து சாப்பிடாம போக மாட்டாங்க.
ம்.
குடும்பத்தோடு வருவாங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க.
உங்கள் வீட்டுக்கு இந்த கடைக்கு அந்த பக்கம் தான் பக்கத்தில்.
ஆமாம், கடைக்கு பக்கத்தில் தான் வீடுங்க. நம்ம கடையை தாண்டி அந்த ரோட்லேங்க, பழைய அவினாசி ரோட்டில் அவங்க வீடு, பைபாஸ் ரோட்டில் நம்ம கடை.
சரி. ம். இந்த வழியே தான் போவாங்க.
இந்த வழியை தான் வரணும், இந்த வழியை தான் போகணும்.
சரி.
கோயம்புத்தூர்லேருந்து இப்படி தான் வருவாங்க.
ம். ம்.
வந்து நம்மளே சாப்பிட்டு தான் வீட்டுக்கே போவாங்க. வரும்போது வந்து வீட்டுக்கு போகும்போது சாப்பிட்டு தான் கோயம்புத்தூர் போவாங்க.
இங்கே சாப்பிட்றதுக்கு வந்ததா பழக்கமா?
அந்த
அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு?
இல்லைங்க, சாப்பிட வந்தால் பழக்கம்ங்க.
சரி.
வேணா அந்த கடையிலேருந்தே பழக்கங்க.
சரி.
அவினாசி நம்ம முந்தைய சந்த கடைக்கு ஏற்றாப்புல கடை வச்சுருந்தேங்க.
ம். ம்.
அங்கேருந்து 25 வருஷமாக நான் கடை எடுத்து 25 50 வருஷம் மேலே ஆச்சுங்க. அடுத்த வருஷம் தான் 75 வருஷம் ஆச்சுங்க கடை வச்சு, அப்பாராயம் வச்சது.
சரி. ம். ம்.
நான் தனியாக கடை எடுத்து இன்றைக்கி 25 வருஷம் ஆச்சு.
சரி.
அப்போ இருந்தே அவங்க பழக்கங்க.
ம்.
வருவாங்க, சாப்பிடுவாங்க, ஃபேமிலியோடு வருவாங்க.
3 பேர் தான் இவங்க. அப்போ மக்கா.
3 பேர் தான் வருவாங்க. வேறு யாரும் கூட தனியாக ஒன்றா அவர் தனியாக வருவார், இல்லைன்னு பிடிச்ச ரெண்டு பேர் வருவாங்க, இல்லை பையனை கூப்பிட்டு 3 பேர் வருவாங்க.
ம். ம்.
இந்த வீடு கட்டினது பிடிச்சிருந்தா பையன் வருவாப்பிள்ளைங்க.
ம்.
முந்தைய 1வதுலேருந்து 3வது வரைக்கும் டீ ஸ்கூலில் படித்தாங்க.
ம். ம்.
அப்போ வந்து 3 பேர் வருவாங்க.
ம். ம்.
கோயம்புத்தூர் போனது பையன் வர்றதில்லைங்க, இவங்க 2 பேர் தான் வருவாங்க.
சரி.
இப்போ இந்த 2 வருஷமாக வீடு கட்டுறதுனால பையன் வந்து நல்லா பழக்கங்க.
ஓஹோ.
வந்து அரை மணி நேரம் போய் பேசுவாப்புல. என் ஜம்சாத்து நல்லா பேசிகிட்டு இருப்பாப்புல, நாங்கள் கூடயும் பேசுவாங்க. அப்புறம் அவினாசி கோவில் அன்னபிஷேகத்தன்னைக்கு தான் வந்து வர்றாங்க. வந்து அந்த அன்னைக்கு எங்கள் அண்ணனும் வந்திருக்கிறான்.
ம். சரி.
எங்கள் அண்ணன், அண்ணன் பொண்ணு, அண்ணன் பையன், எங்கள் அண்ணி, எங்கள் அம்மா 4 பேர் வந்தாங்க.
ம்.
என் ஜம்சாத்தா 5 பேர் வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நான் கடை இங்கே ஓப்பன் பண்ணி இப்போ ஒரு வருஷம் தான் ஆச்சுங்க. அந்த கடை ஓப்பனிங்க்கு அண்ணன் பையன் வர முடியல, வெளிநாடு இருக்கனால.
ம். ம். ம்.
அதனால் என்னை பார்க்குறக்காக வந்தாங்க.
ம்.
இவங்களும் அன்னபிஷேகத்துக்கு கணேஷ் கோயில் போய் சாமி கும்பிட்டு இவங்க கவின்னு அவங்க அப்பா அம்மா 3 பேர் வந்தாங்க.
ம்.
வந்து நம்ம ஏதோ சாப்பிட்டு இருக்கும்போது பேசுகிறாங்க, இந்த மாதிரி உங்கள் அண்ணன் பொண்ணுங்களாம தனியாக சாதம் கொடுத்து 2-3 மாதம் ஆச்சு, ஒன்றும் ஒரு பதிலுமே இல்லை அப்படின்னாங்க.
ம். ம்.
அப்புறம் இந்த அப்படிங்களா இருங்க நான் கேட்டு சொல்கிறேன், எங்கள் அண்ணன் இங்கே தான் இருக்காப்புல அப்படின்னு எங்கள் அண்ணனை உடனே வா துரைன்னு உள்ள கூப்பிட்டு, இந்த மாதிரி இதை சேர்மேன் கிருஷ்ணன் பையன் பேரை கவின்குமார் பேர் வந்திருக்காம ஜாதகம் rithanya ஜாதகம் போய்க்குதாம்மா இது மாதிரி. ஆமாங்க, 3 ஜாதகம் ரெடி ஆகிக்குது, அது எந்த ஜாதகம் எடுக்கிறதுன்னு தெரியாமல் நாங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கிறோம். என் குலதெய்வம் கோயில் போய் பூ கேட்டு வந்து முடிவு சொல்கிறேன் அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டாப்புல. அப்புறம் அண்ணன் போயிட்டாப்புல. அடுத்த நாள் காலையில் வந்தார், ஈஸ்வரமூர்த்தி வந்தார். வந்துட்டு என்னங்க அண்ணன் வந்து அண்ணி வந்து 500 போடுறங்குது, அண்ணன் வந்து 300 அடுத்த நாள் அண்ணன் வந்து 300
அடுத்த நாளே வந்தாங்களா? ஓஹோ, சரி. இவர் ஈஸ்வரமூர்த்தி வந்துட்டு வந்தாரா?
ஈஸ்வரமூர்த்தி சம்சார் ரெண்டு பேரும் வந்தாங்க.
சரி. ம் ம்
ரெண்டு பேரும் வந்துட்டு காலையில் டிஃபன் சாப்பிட்டு போட்டு இந்த மாதிரி அண்ணன் 500 அண்ணி 500ங்கிறாங்க, அண்ணன் 300ங்கிறாங்க.
ம் ம்.
என்னென்னு எனக்கு கிளாரிட்டியாக தெரியல. எனக்கு வந்து
இது யார்கிட்ட சொன்னதா சொல்கிறாங்க?
புரோக்கம் வந்து இவங்க சொன்னதாக சொல்கிறாங்க.
சரி.
அவங்க சொல்கிறாங்க அண்ணன் பூ கேட்டு வரேன்னு சொல்லிக்கிறாரு. அதுக்குள்ளே எங்கள் அப்பா கேட்டால் நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்லணும்ல, அது மாதிரி என்னன்னு இல்லை, நான் வந்து உங்களை வந்து சம்மந்தியாக நினைக்கல, நண்பராக நினைக்கிறேன். 15 வருஷம் நான் பழக்க வழக்கம், அதனால் உங்களை நான் கேட்குறேன், நீங்களும் தப்பாக நினச்சிக்கூடாது. எங்கள் அப்பா கிட்ட நான் சொல்லணும் அந்த மாதிரின்னு நான் வந்து எங்கள் மாப்பிள்ளை நான் க்ரீன் பார்க் நாகராஜை வந்து இந்த ஜாதகம் வந்து இதப்பா இந்த மாதிரி பொருத்தமாக இருக்குன்னு கேட்டதுக்கு அவன் க்ரீன் பார்க் நாகராஜ் நம்ம இதுக்கெல்லாம் ஒத்து வராதுங்க, நம்ம இதுக்கு வந்து அவங்க நம்ம தகுதி தராதுக்கு அதை ஒத்து வராதுன்னு சொல்லிட்டாப்புல.
ம். சரி. ம்
எனக்கு வந்து பையனுக்கு ஜாதகம் செட் ஆச்சுங்க, உள்ளூர் இருக்குது, பொண்ணும் பிடிச்சிது, வசதியும் நீங்கள் 300 போகிறோம் 500 போகிறோங்கிறாங்க, எங்களுக்கு எல்லா விதத்துலையும் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுச்சு அப்படின்னு ஜாதகம் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாங்க.
ம் ம் ம்.
நான் என்ன சரியில்லை தெரியலிங்க, நான் கண்டிப்பாக எங்கள் வசதியில் வச்சுத்தாங்க, எங்கள் அண்ணியோட வசதி அவங்க, எங்கள் வசதி ஈக்குவல் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் நாங்கள் இருப்போம்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஏன்னா எங்கள் அண்ணி வந்து நல்லா வசதியாக இருக்காங்க, நல்லா பண்ணுவாங்க. பொண்ணுக்கு வந்து சீருக்கே 150 பவுன் பக்கம் வந்துச்சு. எங்கள் அன்னிக்கே அன்னைக்கு அந்த காலத்துலேயே 125 பவுன் போட்டார் எங்கள் அண்ணன்.
இதுவே கிட்டத்தட்ட 250 300 பவுன் ஆயிடுது.
போச்சு. நீங்கள் அதனால் அப்படியெல்லாம் இல்லைங்க, நல்லா பண்ணுவாங்க. எதுக்கு நான் நேரடியாக கேட்டே வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன் அப்படின்னு நானே சம்சாரம் அப்போவேங்க ஒரு காலையில் இவங்க ஒரு 10 மணிக்கு 9 10 மணிக்கு வந்தாங்க.
ம் ம்
நான் 9 மணிக்கு 9:30 வந்தாங்க.
ம்
நாங்கள் 10 மணிக்கு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டோம். போய் இந்த மாதிரி 3 பேர் தனியாக எங்கள் அண்ணா நீ 3 பேர்த்தையும் உட்கார வச்சு எங்கள் அண்ணிக்கு நான் கேட்குறேன், எதுக்கு நீங்கள் 500 போகிறீங்களாமா, நீங்கள் 300 போகிறீங்களாமா என்னன்னு கேட்குறாங்க.
ம் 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 ம்
அவங்க அப்பா கேட்கணுங்கிறாங்க அப்படின்னு எங்கள் அண்ணன்ட்டு நீ பவுன் கேட்குறதுக்கு வேண்டாம் அப்படின்னு மாதிரி சொன்னானுங்க.
ம். பவுனு அவங்க கேட்குறாங்களா?
பவுன் கேட்குற அவங்க அண்ணன் அவங்க கீசமுத்தி வந்து கேட்டான்னு நான் சொன்னேன்.
ஆ ஆ.
மாதிரி இப்போ புரோக்கர் வந்து அப்படி போய் சொல்கிறானாமா, எது உண்மைன்னு அவங்க கேட்குறாங்க, அவங்க அப்பாவுக்கு அவங்க சொல்லணுமாமா, அதாவது கிருஷ்ணனுக்கு சேர்மேன் கிருஷ்ணனுக்கு நான் சொல்லணும்னு அவர் கேட்குறாரு ஈசமூர்த்தி அப்படின்னு சொல்லணும்னு கேட்குறாங்க.
சரி. ம். கேட்குறாரு.
என்ன இது உருவி சொல்லுன்னு சொல்லி சொன்னேங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவங்க சொன்னாங்க, 500 போடலான்ட்டு இருந்தால் rithanya தான்ட்டு நீ வளகாப்பு போடணும், முதல் நோம்பிக்கு போடணும், குழந்தை பிறந்தா போடணும், அதனால் வந்து 200 300 போட்டுருங்க, 200 நான் பீச்சரில் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னு rithanya முன்னாடி வச்சுட்டு சொன்னாங்க.
அவர் அண்ணன் தான் சொல்கிறாரு, அண்ணி சொல்கிறாங்க, அண்ணன் இல்லைப்போ.
அண்ணி சொல்கிறாங்க, அண்ணனும் இருக்கிறாங்க, அண்ணன் பேசல அண்ணி பேசுகிறாங்க.
சரி சரி சரி.
அப்போ நான் சொன்னேன், இந்த பீச்சரில் ஒரு நாய் வேண்டாம், இப்போ எவ்வளோ போடல அதை சொல்லுவேங்க.
ம் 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 ம்
200 பவுன் ரெடியாக இருக்குது, ஒன்று 100 பவுன் எடுக்கணும், எடுத்து 300 பவுன் போட்டுடலாங்க அப்படின்னு சொன்னாங்க. கார் வந்து 60 to 80 லட்ச ரூபாயில் ஒரு கார் வாங்கி கொடுத்துட்லாங்க, நல்லா இருந்தால் ஒரு கோடி ரூபா கூட ஒரு கார்.
காரு இவர் தான் வாங்கி கொடுக்குறேங்கிறாங்க, அவங்க கேட்குறாங்களா?
அவங்க வந்து என்ன கார் வாங்கி கொடுப்பாங்க, எவ்வளோ பட்ஜெட்டு கேட்குறாங்க, தெளிவாக கேட்குறாங்க.
அதுவும் கேட்குறாங்க அவங்க.
கார் வந்து என்ன பட்ஜெட்டு.
ஓ,
அவர் ஈஸ்வரமூர்த்தி வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் நிச்சயத்துக்கு அப்புறம் வந்து என்ன காருன்னு சொல்லுங்கன்னு அண்ணங்கிட்ட போட்ட வீடியோ ஆதாரம்லாம் இருக்குதுங்க.
அதுக்கு
ஓ, எங்கள் அண்ணன் வீட்டில் வந்து உட்காந்து பேசுங்க, அவர் கேட்குறாரு என்ன காருக்கு என்ன பட்ஜெட் நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நாங்கள் கார் செலெக்ஷன் பண்ண முடியும், எங்கள் சொந்தக்காரெல்லாம் கேட்டுக்கிறாங்க அப்படின்னு.
அப்படிங்கிறது பின்னாடி கேட்குறாரு. சரி, அப்போவே வந்து காரு சொல்லிடுறீங்க ஒரு 60லேருந்து 80 லட்சம்.
காரு என்னன்னு அப்புறம் எங்கள் அண்ணின்ட்டு 60 to 80 அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நல்லா நல்லா பிடிச்சிருக்குதுன்னா ஒரு கோடி ரூபா கூட எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அண்ணி சொல்லிட்டாங்க.
ஓ, ம்.
அப்புறம் பேசியாச்சு.
வேற சீர் சிறப்பு வரதட்சணை அந்த மாதிரி
அதெல்லாம் எப்பவும் போல் எல்லாம் எங்கள் இது வந்து கொங்கு மண்டபத்தில் வந்து செலவு ஆளுக்கு பாதி தானுங்க எல்லாமே.
சரிங்க.
அது கல்யாண செலவெல்லாம் மண்டப செலவு எல்லாமே ஆளுக்கு பாதி தான், அதெல்லாம் பண்ணிக்கலான்ட்டாங்க அப்படின்னு.
மண்டபத்து செலவு, இந்த பொட்டி பணம்னு ஒன்று கொடுப்பீங்களே,
அது வந்து 10 லட்சங்க, 10 லட்சம்.
அப்படியா
ஆமாம், குறைஞ்சது 2 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க? நீங்கள் எவ்வளோ பண்ணுறேன்னு எதுவும் சொன்னீங்களா?
ஆமாம், இவங்க அதெல்லாம் எதை சொல்லி அதெல்லாம் அவங்க கேட்க முடியல, நம்ம சொல்லவும் இல்லைங்க.
கமிட் ஆகலை. ஆ ம் ம் ம்.
அதெல்லாம் நம்ம இஷ்டம் தானுங்க, பொட்டியில் வச்சு கொடுக்குறோன்னு நம்ம இஷ்டம்.
சரி சரி. அது கேட்குற பழக்கம் இங்கே கிடையாது.
எங்களை இல்லை இல்லைங்க. நீங்கள் பீரோ வந்து முதல் அது கேட்பாங்க, பீரோ கட்டில் வாங்கி ஆமாம்
ம். இந்த பவுன் கேட்குறது மட்டும் தெளிவாக கேட்பாங்க. கார் இப்போ எக்ஸ்ட்ரா வந்திருக்குது. முந்தியெல்லாம் பவுன் எத்தனை பவுன் போடுவீன்னு கேட்பாங்க, செலவு பாதிப்பாங்க.
ஆமாம். அப்போ 100ங்காரும்பாங்க, எங்கள் ஏரியா 100ங்காரு 200ங்காரும்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி இப்படி 300 பவுன் போட்டுடலான்னாங்க. நாங்கள் வந்து 300 பவுன் போட்டு நானும் இங்கே வந்து நேராக அவங்க வீட்டுக்கே போனோம், கவின்குமார் வீட்டுக்கே போனோம்.
சரி சரி. அது சரி. ம்.
அங்கே அவங்க இல்லை, நானும் எங்கள் அம்சா 2 பேரும் போனோம்.
யார், நீங்களும் உங்கள் ஒய்ஃபும்? சரி சரி
போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் சித்ராதேவி இல்லை, கவின்குமாரும் அவங்க அப்பா 2 பேர் தான் இருந்தாங்க.
சரி. அவங்க அப்பா
இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டேன், மாதிரி 300 200 ரெடியாக இருக்குதுங்க, 100 எடுத்து 300 போட்டுருவாங்க, கார் 60 to 80 லட்ச ரூபா கார் வாங்கி கொடுத்துருவாங்க, நீங்கள் என்ன கார் செலெக்ஷன் பண்ணிக்கங்க அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு வந்துட்டேங்க. சொல்லிவிட்டு நாங்கள் அப்புறம் வேறு வேலையை பார்க்க போயிட்டோம். கவின்குமார் அப்புறம் வீடெல்லாம் சுற்றி காமிக்கிறாங்க, என்னையும் வேணையும் கூட்டிகிட்டு போய் வீடெல்லாம் காமிக்கிறாப்புல, சுற்றி ரூமு கட்டிட்டு வீட்டை ஒரு ரூமை காமிக்கிறாப்புல.
கட்டிட்டு இருக்கிற வீட்டை. அது இருக்கட்டும். நீங்கள் கோயம்புத்தூர் வீடு போய் பார்த்தீங்களா?
நாங்கள் கோயம்புத்தூர் தான். நாங்கள் இதுதான் தப்பு பண்ணது என்னென்னா, நாங்கள் 18 வருஷமாக கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க.
ஓ,
சரி, இங்கே இருக்காங்க, அவங்க அப்பா அம்மாலாம் தெரியும், அவங்க ஆத்தா நல்லா பழக்கம் எனக்குங்க, அவங்க அப்பா அப்பாரே நல்ல பழக்கம்.
நீங்களோ அண்ணனோ ஒரு தடவை கூட அங்கே போகல.
கோயம்புத்தூர் பக்கமே போகலீங்க. இப்போ அதுதான் தப்பு,
இப்போ அங்கே வீடு இருக்கிறது எந்த இடத்துல இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாது.
எங்கேயும் கிடையாது. நீங்கள் வேற, இப்போ நாங்கள் போலீஸ் கேஸ் ஆனதுக்கப்புறம் தான் பார்க்குறேங்க. ஒன்றும் ஆதார் கார்டே கோயம்புத்தூர் அட்ரஸில் தான் இருக்குது. இவங்க ஒன்றும் ஆதார் கார்டே மாற்றலை.
சரி.
இப்போ வந்துங்க எங்கள் வீடு கட்டி இப்போது 4-5 மாதம் ஆச்சுங்களா.
ம் ம்.
ஒன்று 3 ஆதார் கார்டு கோயம்புத்தூர் அட்ரஸில் தான் இருக்குது, சாய்பாபா காலனி அட்ரஸ் தான் இருக்குது.
சரி, அப்போ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போகும்போது எப்படி என்ன பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணீங்களா இல்லையா? ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிடுறாங்களே.
ஒன்று அது பண்ணிட்டாங்களே என்னன்னு தெரியலைங்க.
அது தெரியல.
என் அண்ணங்க பண்ணாங்கன்னு இல்லை, எனக்கு தெரிஞ்சு பண்ணல, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணல.
சரி, அண்ணங்கிட்ட கேட்டுக்கிறேன். சரி சரி. அப்புறம் போய் சொல்கிறீங்க, வீட்டையும் சுற்றி காட்டுறாரு.
அப்புறம் போய் வீட்டை இதில் சுற்றி காமிக்கிறேன், பார்த்துட்டோம் வந்துட்டோம்.
ம் ம்
எங்கள் அண்ணனும் 2 நாள் கழிச்சு 2 பக்கம் ஜோசியம் பார்த்து ஜாதகம் பார்த்துட்டு பூவும் கேட்டு வந்துட்டாப்புல.
ம் ம்.
பூவும் நல்லா கொடுத்துருச்சு.
சரிங்க.
அப்புறம் எங்கள் அண்ணன் கூப்பிட்றான், அந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு, நம்ம ஓகேன்னு சொல்லிடு அப்படின்ட்டாப்புல.
ம் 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 ம்.
அப்புறம் எங்கள் இவங்களுமே ஓகேன்ட்டாங்க. சரி உடனே அடுத்த நாளே பொண்ணு பார்த்துடலாம் அப்படிங்கிறாங்க.
சரிங்க. பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க வச்சுக்கலாங்கிறாங்க.
ஆமாங்க. அது எங்கே பார்க்கலான்னாங்க,
இது எப்படி இந்த நீங்கள் பேசி முடிச்சு 3-4 நாளுக்குள்ள?
ஒரு வாரத்துல எல்லா வேலையும் முடிஞ்சதுங்க.
சரி.
நாங்கள் பேசி முடிச்சுங்க. அண்ணன் தனிக்கு பேசுகிறோம்.
ம்.
அடுத்த 3ஆம் நாள் பொண்ணு பார்க்குறோம்.
சரி. பொண்ணு பார்க்கறத எங்க பொண்ணு?
அடுத்த பொண்ணு பார்த்த அன்னைக்கு அந்த அன்னைக்கு சாப்பிட்ற காஃபி டீ சாப்பிட்றோம்.
சரி, பொண்ணு எங்கே பார்க்கறதா முடிவு பண்ணுறீங்க?
பொண்ணு வந்து அவங்க என்னன்னா முருகர் பக்தர், பையனும் முருகர் பக்தர்.
ம்.
பழனி பாத யாத்திரை நடந்து போவாப்புல. பாப்பா முருகர் பக்தருங்க. பழனி அடிக்கடி வருஷம் வருஷம் கொடுத்தா நடந்து போவாப்புல.
ஓஹோ. சரி சரி.
பழனி நடந்து போவாங்க, நான் கூட்டிகிட்டு போவாங்க. பழனியில் வந்து பாத யாத்திரை கிட்டத்தட்ட ஒரு 250 பேர் தான் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறேன் வருஷம் வருஷம்.
ம். ஓ.
அதில் பாப்பாவும் வருவாளுங்க.
சரி.
அப்புறம் 2 பேரும் முருக பக்தனால சென்னியானன் கோயில் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அப்போ நான் தான் சென்னியானன் கோயில் கூட்டமாக இருக்குது, நான் பொண்ணு மாப்பிள்ளைய வச்சு பார்த்து எங்கள் சொந்தக்காரர் உங்கள் சொந்தக்காரில் வந்து பார்ப்பாங்க, நாளைக்கு ஏதோ செட்டாக போச்சுன்னா என்ன பொண்ணு அன்றைக்கி பார்த்தீங்களா என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க, அது வேண்டாம் அப்படின்னு அவினாசி கோயிலில் பார்க்கலாம் நாங்கள்.
ம் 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 ம்.
அதுவும் வேணான்ட்டு நான்.
சரி. ம்
அப்புறம் திருப்பூர் ரோட்டில் இந்த கதிர்காம வேலாயுத சாமின்னு சொல்லி முருகர் கோயிலுங்க, அது வேல்த பிரதானம் கோயில்.
ம் ம். சரிங்க.
அந்த கோயிலில் போய் நின்று பார்த்தோங்க.
ம்
அந்த அன்னைக்கு எல்லாம் ஐயர் வர சொல்லி அபிஷேகம் பண்ணிங்க, கல்கண்டு பொங்கல் வச்சு எல்லாம் போய் பார்த்தா இப்போ நான் எத்தனை பேர் வரையும் நாங்கள் 5 பேர் வர்றோம்னா, அண்ணா அண்ணி பாப்பா நானே சம்சாரம் 5 பேருங்க.
ம் ம். சரிங்க. ம் ம்
அங்கேருந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கவினுங்க அப்பா அம்மா சித்தப்பா சித்தி 5 பேரும் சொன்னாங்க.
ம். சரிங்க.
அதாவது நாகராஜ் சம்சார் எக்ஸ்ட்ரா வந்தாங்க. அவங்க 7 பேர் வந்தாங்க, நாங்கள் 5 பேர்.
அவர் கிரீன் பார்க் நாகராஜ்.
ஆமாங்க, மொத்தம் 12 பேருங்க.
சரி சரிங்க.
போய் பார்த்தா ஒரு மணி நேரம் எல்லாம் பேசினோம்.
ம்
பாப்பா தம்பியும் பேசினாங்க.
ம்
பேசிட்டு பாப்பா கொஞ்சம் யோசனை பண்ணா, ஏன் தாங்கன்னு நான் தான் போய் கேட்டேன்.
ம் ம்
கேட்டதுக்கு எல்லாம் ஓகே சித்தப்பா, வேலை தான் இல்லாமல் இருக்குது போய் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
ம்
அப்போ நான் சொன்னேன், வேலை இல்லாட்டி என்னதாங்க, அவர் ஐஏஎஸ் எழுதிக்கிறார் எங்க சொன்னாங்க.
ம்.
முந்தைய ஒரு டைம் ஐஏஎஸ் எழுதிக்குது, அது ஒரு சப்ஜெக்ட்லேயே போயிடுச்சு, அதனால் ஐஏஎஸ் மாதிரி ட்ரை பண்ணலாங்க.
சரிங்க. ம் ம்
இப்போ வந்து பையன் வந்துங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இந்த லோகோவெல்லாம் உங்களுக்கு பனியன் கம்பெனி லோகோலாம் இருக்குங்களா, அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம். செஞ்சிட்ருக்காரு. சரி. ம் ம்
சரி ரைட் ஓகே அப்படின்ட்டு சரி எதாவது ஓகேன்னு தான் நாங்கள் நினச்சோங்க.
ம்
அப்புறம் சரி பேசிகிட்டு இருந்தாங்க.
பார்த்தா இவ்வளோ பேசியாச்சு. பாப்பான்னு சரி ஓகே நீங்கள் சொன்னால் சரி, கல்யாணம் முடிச்சு கொண்டு IAS exam pass பண்ண வச்சிட்றேன் நான் அப்படின்னா சரி ஓகே என்னாச்சுங்க.
சரி. ம். ம்.
அந்த அன்றைக்கி என்னங்கிறாங்க, கவின்குமாருங்க அப்பாறையா நாம் ஒரு 10 பேர் இன்றைக்கி டீ சாப்பிட்றலாம் அப்படின்னாங்க.
ம். சரி.
நாங்கள் 10 மணிக்கு பார்த்து முடிக்கிற 12 மணிக்கு டீ சாப்பிட வரணுட்டாங்க.
சரி.
அப்போ நாங்கள் அவங்க அப்போ நாங்கள் போய் திருப்பூர் கோயம்புத்தூர் அண்ணன் ஒரு நாள் போய் ஸ்வீட்டு காரம் வாங்கிட்டு ஒரு பால் வாங்கிட்டு வந்துங்க எல்லாம் காப்பிக்கு ரெடி பண்ணோம்.
ம்.
அவங்க ஒரு வீட்டில் அவங்க ஒரு 10 பேர் வந்தாங்க.
வீட்டில். சரி.
அப்புறம் காப்பி டீ ஸ்வீட் காரம் காப்பி கொடுத்தோம். அப்புறம் எங்களை உடனே 2 மணிக்கு வர சொல்லிட்டாங்க. அப்புறம் 2 மணிக்கு நாங்கள் இங்கேருந்து போகிறோம். போய் நாங்கள் ஒரு 10 பேர் போனோம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு கவினுங்க அப்பாரேன்ட்டே சொல்கிறோம்.
சரி, அப்போ வந்து எங்கே போகிறீங்க? பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு?
மாப்பிள்ளை வீட்டுக்கு அவங்க அப்பாரையன் வீட்டுக்கு போகிறோம். இங்கே வேலம்பாளையம் திருப்பூர் தான் போகிறோம்.
திருப்பூர் தான் போகிறீங்க. ஓ,
கோயம்புத்தூர் கேட்டதுக்கு நின்றுட்டாங்கன்னா எங்கள் வீடு வேலையாகிட்டு இருக்கிறனால எங்களை கசகசன்னு கிடக்குது, அதனால் இங்கேயே அப்பாறையன் வீட்டிலே போய்க்கலாம், இட வசதியாக இருக்குது அப்படின்ட்டாங்க.
சரி.